வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. ஒரு தேவதை என்ற ஒரு கதையுடன் தான் இன்று நான் வந்திருக்கின்றேன். இந்த கதையை எழுதியவர் இலங்கை எழுத்தாளர் அன்னலட்சுமி ராஜதுரை அவர்கள். அவருடைய அன்னலட்சுமி ராஜதுரை சிறுகதைகள் என்ற நூலிலிருந்து தான் இந்த கதையை நான் எடுத்திருக்கின்றேன். வாருங்கள், கதைக்குள் போவோம். இஞ்சாருங்கோ, கனக சுந்தரத்தார் இல்லையே சுற்றி சுற்றி இங்கே வந்து நிற்கிறார். 50,000 ரூபாய் காசும் நகை நட்டும் வீடு வளவும் தாரனன்று சொல்றாரல்லோ, நீங்கள் ஏதாலும் மறுமொழி சொன்னீங்களே. இரவு சாப்பிட்டுவிட்டு வீட்டு முற்றத்தில் நிலவில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த போதுதான் மகேஸ்வரி தன் கணவரை கேட்டாள். கனகசுந்தரத்தார் மட்டும்தானே சுத்துறார், சின்ன தம்பி அன்னை தன் ரெண்டாவது மேளுக்கண்டு எத்தனை தரம் கல்யாணம் பேச சொல்லி கேட்டவர் தெரியுமோ? 75,000 ரூபா காசு, வேப்ப மரத்தடி பெரிய கல் வீட்டு வளவு, 25,000க்கு நகை எல்லாம் தாரனண்டு சொல்லிவிட்டவரல்லோ. ஏன் எனக்கு தெரியாதே? ஏன் அவற்றை பெண் சாதி சரசு என்ன இப்போ ரோட்டில் ஒழுங்கையில் கண்டால் மறைச்சி மறைச்சி வச்செல்லோ கதைக்கிறா. இப்போ அவ பாடு மூத்தபடியன் சிவசாமி வெளிநாட்டுக்கு போனதால் பரவாயில்லை, காசு பணம் நல்லா புடங்குது, காணியும் வாங்கியிருக்கிறான். ஏன் அவள் பெட்டை பவானியும் வடிவானவள் தானே, குணமும் பரவாயில்லை, 5-6 சகோதரர்களோட கூட பிறந்தவள், ஆற அமர பொறுமையாய் ஒரு குடும்பத்தை பார்க்கக்கூடியவள். மகேஸ்வரியும் கணவனை பார்த்து ஒரு சிறு சிரிப்பு சிரித்து கொண்டே சொன்னாள். சுப்பிரமணியமும் சிரித்தார். நீ கதைக்கிற மாதிரியை பார்த்தால் உனக்கும் அங்கே சம்மதம் வைக்க நல்ல விருப்பம் மாதிரியெல்லாம் தெரியுது. ஓமப்பா, எங்கள்கிட்ட பொம்பளை பிள்ளைகளும் இல்லை, வேறு பிள்ளைகளும் இல்லை, ஒரே ஒருத்தன், அவனுக்கும் வார பொம்பளை நல்லா தான் இருந்தால்தானே நாளைக்கு நாங்கள் பாயில் படுக்கையில் கிடக்கல ஒரு பதகளிப்பா என்னண்டு பாப்பாள் கேட்பாள். அவளும் ஒரு நெருங்கின சொந்தக்காரி தானே. நெருங்கின சொந்தம் பார்க்கறதென்றால் என் தங்கச்சின்ற மேலும் கல்யாணம் கட்டாமல் இருக்கிறாள் தானே, அவள் எங்கட தம்பிக்கு சொந்தமாச்சாள். அவரது குரலில் கொஞ்சம் பாசத்துடிப்பு. சும்மா போங்க, மச்சால் போல சரியா அவனுக்கு பிடிக்க வேண்டாமோ? நாங்கள் சொன்ன உடனே அவன் வந்து தாலி கட்ட போறானோ? ஒரு வருஷமா நாங்களும் கல்யாணம் பேசுகிறோம், அவனும் பின்னை பிறகண்டு தட்டி கழிச்சு கொண்டு தான் இருக்கிறான். ஒரு மனசில என்ன இருக்கோ யாருக்கு தெரியும்? அதோட அவையிட்ட என்ன கிடக்கு, எங்கள்கிட்ட மாப்பிள்ளை கேட்க இருக்கிற வீடு வீட்டில் கிடக்கு, மற்றவ மாதிரி இவ என்ன செய்து நம்ப பேசுறது?
அது சரிதான். பாச உணர்வு அத்துடன் மழுங்கியது. சாடியும் மூடியும் தான் அவர்கள் இருவரும். அண்டைக்கப்பா சில்லாலையில இருந்து ஒரு தரகர் வந்தவர். ஆரோ சிங்கப்பூர்காரராம். லட்சக்கணக்கில் காசும் கொடுப்பினைமாம். ஒரே ஒரு பிள்ளையாம். வீடு வளவு தோட்டம் துறவு எல்லாம் அவர்களுக்கு தானா. தம்பியின் சாதகத்தை ஒருக்கா தாருங்கோ பாப்பம் என்று கேட்டவர். நான் நீங்கள் வீட்டில் நிற்கே ஒரு நாளைக்கு வாருங்கோ, வந்து அவரோட பேசுங்கோ என்று சொன்ன நான். உங்களை அந்த தரகர் கண்டவரே? ஓமோ கண்டவர். என்னத்துக்கு அவ்வளவு தூரத்துக்கு போவான்? கண்ட இடத்துலையும் காசுன்ட்டு சம்பந்தம் வைக்கலுமே. அந்த பகுதி சாதியிலே கொஞ்சம் குறைஞ்சவை என சொல்கிறவங்கள். ஊருக்குள்ளே ஒன்றை பார்த்து செய்கிறது தான் மரியாதை. இனியும் இப்படி நீடிச்சு கொண்டே போயிடாது. தம்பி நாளைக்கு வாரான் தானே, இந்த முறை அவன் எப்படியும் சம்மதிக்க வைக்க வேணும் சுப்பிரமணியம் நிதானமாக சொன்னார். மறுநாள் காலை சுப்பிரமணியம் வீட்டு படலை அருகில் ஒரு கார் வந்து நின்றது. தம்பி வந்துட்டான் போல. முன்விராந்தையிலிருந்து பழைய செய்தி பத்திரிகை ஒன்றை படித்துக் கொண்டிருந்த சுப்பிரமணியம் பேப்பரை போட்டுவிட்டு வெளியே முற்றத்துக்கு வந்தார். காரிலிருந்து முதலில் சிவகுமாரன் இறங்கினான். அவனைத் தொடர்ந்து ஒரு இளம்பெண் இறங்கினாள். ஒரு பெட்டியை தூக்கி கொண்டு காருக்கான கட்டணத்தை கொடுத்துவிட்டு சிவகுமார் படலையை திறந்து கொண்டு முன்னே வர பின்னே அப்பெண் வந்தாள். இதா இருந்த பொம்பளை இவனையும் கூட்டிக் கொண்டு வாரான். ஓ மேரம் சின்ன பிள்ளையா இருக்கும். ஊர்கூர் பார்க்க வந்ததோ அல்லது அவர் நினைத்து கொண்டே அவர் இருவரையும் தீர்க்கமாக பார்த்தார். அவர்கள் சோடியாக வந்தார்கள். பொருத்தமான சோடிதான். சி, இது என்ன கெட்ட கற்பனை! அவள் யாரோ எவளோ? அவர் அந்த கற்பனை எண்ணத்தினை மனத்திலிருந்து வெட்டிவிட்டார். இதற்குள் குசினிக்குள் தேநீர் தயாரித்துக் கொண்டிருந்த மகேஸ்வரியும் முற்றத்துக்கு விரைத்து வந்தாள். ஆர் இந்த பிடிச்சி என்று முகக்குறியுடன் நின்று கொண்டிருந்தாள். சிவகுமார் தகப்பனுக்கு முன்னாலே வந்து நின்று, நிர்மினி, இவர்தான் என் அப்பா, இவ என் அம்மா என்றான். வணக்கம் என்று கிள்ளை மொழியில் கூறி கைகூப்பி வணங்கினாள். தம்பதியர் அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் போல் தலையசைத்து புன்னகைத்தார்கள். அப்பா, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேணும். முதலில் சொல்லி போடுறேன். என்னடா என்பது போல பார்த்தார். அப்பா, நான் இவளை கல்யாணம் செய்து போட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் 2 வருஷமாய் காதலிச்சோம். நாங்கள் 3 நாளைக்கு முந்தி தான் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தோம். என்னடா என்ன சொல்றானே? எங்கேயோ கிடந்த ஒருத்தி இழுத்து கொண்டு வந்து போட்டு பெஞ்சாதி என்று எனக்கு அறிமுகப்படுத்த அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியானே. உமா, இதுக்குத்தானே படிப்பிச்சு ஆளாக்கினேன் நான், உத்தியோகம் பார்க்க வச்ச நான். நீ நினைச்ச மாதிரி கல்யாணம் கட்டி கொண்டு வேறுமண்டோ? படுவ ரஸ்கல், உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்க வேணும் இப்படி செய்ய. டேய், உனக்கு இவ்வளோ சீதனத்தோட இவ்வளோ கல்யாணங்கள் பேசி வந்தது தெரியுமே. எல்லாத்தையும் கெடுத்து என்ற மதிப்பு மரியாதையும் கெடுத்து மூலகட்டவன். அவர் உடனேயே பாயத் தொடங்கிவிட்டார். அப்பா, நான் சொல்றதை கேளுங்கப்பா. நில்மினி நல்லவளப்பா. ஓமாமாம், எங்கேயோ கிடந்தவளை கூட்டி வந்ததும் இல்லாமல் கரெக்ட் சர்டிஃபிகேட் கூட கொண்டு வந்திருக்கிறாய். போடா வழியில. அவளையும் கூட்டிக் கொண்டு பெத்து வளர்த்து ஆளாக்கினதுகளை நீ எப்படி ஏமாத்தி போட்டாய்? இனி நான் எப்படியும் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நிற்கிறது? போடா என்றால் போடா. இனிமேல் நீ எங்கட சபத்திலேயும் முழிக்கக்கூடாது. அம்மா! சிவகுமார் தாயை அழைத்தாள். நில்மினி பீதியுடன் நின்று கொண்டிருந்தாள். அருமை மகன் திரும்பி போய் விடுவானோ என்ற பயம் மகேஸ்வரிக்கு. இதற்கிடையில் சத்தம் கேட்டு அண்டை அயல் சனங்களும் கூடிவிட்டார்கள். இது என்ன பரிசுகேடு, விடுங்கோ, அதுகள் உள்ளுக்கு வரட்டும் என்றாள் மகேஸ்வரி பயமும் நயமுமாய். ஓ, நீ மகனுக்காக பரிந்து பேச வந்துட்டியோ? இவனுக்கு என்ன துணிவு இருந்தால் இப்படி செய்வான்? அவர் மனைவி மீது சீறினார். நீ நடந்தது நடந்து போச்சு. முத்தத்தில் வச்சு பேசிக்கொண்டிருந்தா போல எல்லாம் முடிஞ்சுதே. உலகத்தில் என்னென்னவோ எல்லாம் நடக்குது. நாங்கள் தலையாலே கிடங்கு வெட்டினா போல என்ன? அவரவருக்கு நடக்கிறதா நடக்கும். மகேஸ்வரியின் சமாதான பாணி பேச்சு. அதில் வேதனை இழையோடாமல் இல்லை. மருமகளின் பேரால் வரவிருந்த வீடு வாசல் நகை நட்டு ரொட்கம் எல்லாம் கை நழுவி போச்சு. மகேஸ்வரியும் வேறு சில உறவினர்களும் ஒருவாறு சம்மதம் பேசி சுப்பிரமணியத்தாரின் கோபத்தை சற்று தணித்து புது தம்பியரை வீட்டுக்குள்ளே அழைத்து போனார்கள். சிவகுமாரும் நில்மினியும் அங்கு 3 நாட்கள் தங்கினார்கள். நில்மினி சிறிது தமிழ் பேச தெரிந்தவளாக இருந்தாள். தன் தாயை மாமி என்று கூப்பிட வேண்டும் என்று, தகப்பனை மாமா என்று சொல்ல வேண்டும் எனவும், சும்மா பார்த்து கொண்டிருக்காமல் அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகளையும் ஒத்தாசைகளையும் செய்ய வேண்டும் எனவும் சிவகுமார் நில்மினியிடம் சொல்லி வைத்திருந்தாள். நில்மினி கலகலப்பான சுபாவம் உள்ளவள். உதவி செய்யும் மனப்பான்மையும் அவளிடம் நிறைய உண்டு. அவள் மாமி மாமி என்று மகேஸ்வரியை அடிக்கடி சுற்றி அவள் கேட்காமலே சில குசினி வேலைகளையும் செய்து கொடுத்து அவளின் அன்பை பெற்றுக்கொண்டு விட்டாள். மகேஸ்வரிக்கோ நில்மினியின் கொச்சை தமிழ் பேச்சில் சரியான சிரிப்பு. ஆனால் அதை கணவனிடம் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். காரணம், அந்த மனிதர் நில்மினியை திரும்பி கூட பார்ப்பதில்லையே. அவள் ஒரு தடவை அவருக்கு தேநீர் கொண்டு போய் கொடுத்த போது அந்த தேநீர் கோப்பையை கையால் தொடமாட்டேன் என்று விட்டார். அது மட்டுமல்லாமல், நீ என்ன பெரிய அலுவல் பார்க்கிறா, எனக்கு தேநீர் கொண்டு வர உனக்கு நேரம் இல்லையா என்று மருமகளுக்கும் மகனுக்கு முன்னால் மனைவி மீது சீறி விழுந்தார். அவர்கள் இருவரும் 4வது நாள் கொழும்புக்கு புறப்பட்டு விட்டார்கள். நாங்கள் போயிட்டு வாரோம் மாமா. நில்மினி பிரியாவிடை பெற்ற போது அவளை திருப்பி பார்க்கவில்லை. இப்படியே 6 மாதங்கள் கடந்து போயின. ஒரு முக்கிய அலுவலின் பொருட்டு கொழும்புக்கு போக வேண்டிய கட்டாயம் சுப்பிரமணியத்துக்கு ஏற்பட்டது. மகனிடம் போய் தங்காமல் வேறு எங்கே போய் தங்குவது?
மகேஸ்வரி தானும் வருகிறேன் என்று புறப்பட்டாள். மகன் அரசாங்க குவார்ட்டர்ஸில் தான் தங்கியிருந்தான். நில்மினி மாமனாருக்கும் மாமியாருக்கும் விழுந்து விழுந்து உபசாரம் செய்தாள். சுப்பிரமணியம் அப்போது நில்மினியுடன் முகம் கொடுத்து பேசாதவராய் அப்படியேதான் இருந்தார். 2 நாட்கள் மகேஸ்வரி யாழ்ப்பாணத்துக்கு திரும்பிவிட்டாள். சுப்பிரமணியம் தான் மகனுடன் தங்கியிருந்தார். அப்போதுதான் அந்த பயங்கர நிகழ்ச்சி நடந்தது. நில்மினி எப்படிப்பட்டவள் என்பதும் அவருக்கு புரிந்தது. ஓ, அது அவர் வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்ச்சியா? 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் தேதி இரவு இலங்கை சரித்திரத்தில் அழிக்க முடியாத அளவுக்கு கறை படிந்த நாள். அதிலும் இலங்கை தமிழ் சரித்திரத்திலேயே அதி துயரம் படிந்த அத்தியாயத்தின் ஆரம்ப நாள். பயங்கர இனத்துவேச அலை சூறாவளி போல வீச அதில் பறந்ததோ பயங்கர தீப்பொறிகள். குண்டர்கள், வெறியர்கள், கொள்ளையர்கள் ஆகிய பல்வேறு சமூக விரோத சக்திகள் பயங்கர உருக்கொண்டு ஆட தமிழ் மக்கள் பீதிக்கும் தாங்கொணாத அவதிக்கும் உட்பட்டிருந்த வேளை கொழும்பில் தமிழர்களை தாக்குகின்றார்களாம் என்ற செய்தி பரவியதும் சுப்பிரமணியம் பதறினார். சிவகுமாரி விஷயம் ஏதும் அறியாமலே காரியாலயத்துக்கு போய்விட்டிருந்தான். கடவுளே, நான் தெரியாமல் இந்த அலுவலகத்துக்குள்ளே வந்து மாட்டிக்கொண்டு விட்டேனே. செல்வ சன்னதியானே, நல்லூரானே, கதிர்காமத்தானே, என்னையும் என்ற பிள்ளையையும் காப்பாற்றும் ஐயா என்று உருக்கமாக வேண்டிக் கொண்டார். மருமகளை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அவள் சிங்கள பெண்தானே. பகல் 10 மணி இருக்கும் குண்டர்களின் கூட்டம் ஒன்று அந்த குவார்ட்டர்ஸில் தமிழ் குடும்பங்கள் தங்கியிருக்கும் வீடுகளில் போய் அட்டகாசம் புரிந்து கொண்டிருந்தது. பக்கத்து வீட்டிலும் அடி நெருக்கி ஒரே சத்தம். சுப்பிரமணியத்துக்கு பீதியினால் வியர்க்கத் தொடங்கியது. அவரையும் மீறி உடல் நடுங்கியது. தனது ஊரில் அவர் தலை நிமிர்ந்து வாழ்ந்தவர்தான். பல கோஷ்டி சண்டைகள் விலக்கு பிடித்து நிற்பாட்டி வந்தவர்தான். அது வேறு விஷயம். இங்கே இந்த வெறியர்களுக்கு முன்னால் அவர் ஒரு தூசு அல்லவா? அதுவும் தான் வெகு நடப்பு காட்டிய மருமகளுக்கு முன்னே இப்படி நடுங்கிக் கொண்டிருப்பது வேறு அவருக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. நில்மினியோ ஜன்னலினூடாக வெளியே பார்ப்பதும் பின்னர் திரும்பி அவரை பார்ப்பதுமாக மிரண்டு கொண்டு நின்றாள். சிறிது நேரத்தின் பின் அவள் சுப்பிரமணியத்தின் முன் வந்து, மாமா, நீங்க பயப்பட வேண்டாம். அவங்க வந்தா நாம் பார்க்கறது, நீங்க கமராவிலேயே லொக் பண்ணி நில்லுங்க, பயப்பட வேணாம் என கூறி குளிக்கும் அறையை காட்டினாள். அவர் ஏதோ வசியத்துக்கு கட்டுப்பட்டவர் போல் எழுந்து குளிக்கும் அறைக்குள் போனார். அவள் வெளியே கதவை பூட்டிக் கொண்டாள். குண்டர்கள் அங்கேயும் வந்து சேர்ந்து விட்டார்கள். கைகளில் இரும்பு கம்பிகள், தடிகள், பொல்லுகள், கண்களில் பயங்கர வெறி. කෝ සිවකුමාර් එයා කෝ උඹට සිංහල මිනිහේ නැත? කෝ සිවකුමාර් එයා එළියට ගියේ. அவள் நடுங்கிக் கொண்டே சொன்னாள்.
ආයි පොර කියන්නේ එයා ඉස්සරට ඉන්න ඕන බලන්න. அவர்கள் எல்லோரும் வீடு முழுவதும் சிவகுமாரை தேட ஆரம்பித்து விட்டார்கள். அவள் எவ்வளவோ சொல்லியும் கேளாமல் அவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். பூட்டியிருந்த குளிக்கும் அறைக்கதவை ஒருவன் நெருங்கிய போது அவள் திகைப்பு பன்மடங்காகிற்று. அவன் அந்த அறைக்கதவை காலால் உதைத்த போது நில்மினி வீறிட்டு கத்தினாள். அது பழைய கதவு. இரண்டு உதை போட்டதும் ஆவென்று திறந்து கொண்டது. அனே அனே එයාට මොකුත් කරන්න එපා. நில்மினி கீழே விழுந்து அவனது காலை பிடித்து கொண்டு பரிதாபமாக கெஞ்சி அழுதாள். வியர்க்க விறுவிறுக்க நடுங்கிக் கொண்டிருக்கிறார் சுப்பிரமணியம் என்பதை கூற வேண்டியதில்லை. මේ මිනිස්සි කවුද? අනේ එයා සිවකුමාර්ගේ තාත්තා. අනේ එයා පව්. මොකුත් කරන්න එපා. குண்டனின் கால்களை விடாமல் பிடித்து அவள் இழுத்து கொண்டிருந்தாள். குண்டர்கள் இதை பார்த்து கொண்டு நிற்க இயலுமா? இன்னும் பார்க்க வேண்டிய வீடுகள் எவ்வளவு இருக்கின்றன. அவர்கள் ஏனோ அவரை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிட்டு போய்விட்டார்கள். சுப்பிரமணியத்துக்கு தான் நில்மினிக்கு முன்னால் ஒரு சின்ன மனிதனாக போய்விட்ட மாதிரி ஒரு உணர்வு. அவள் ஒரு வேற்று இன பெண் என்பதற்காக அவர் அவளை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அலட்சியம் செய்து வந்த போதும் அவள் எத்தனை பெரும் தன்மையாக ஒரு தேவதை போல் அவரை குண்டர்களிடமிருந்து காப்பாற்றினாள். அவள் அந்த இடத்தில் அவரை பழிக்கு பழி வாங்கியிருக்கலாம் அல்லவா? மனிதாபிமானமும் அன்பும் கருணையும் எல்லா இனத்துக்குமே பொதுவானது என்பதை அவர் புரிந்து கொள்ள இப்படி ஒரு பயங்கர அனுபவத்துக்கு ஆளாக வேண்டுமா? தனது மகன் ஒரு பொருத்தமான இல்ல கிழத்தியையே தேர்ந்தெடுத்திருக்கிறான் என பெருமை கொண்டார். என்னை மன்னிச்சிரு பிள்ளை என்று நில்மினியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். சாதி என்ன, மதம் என்ன, குலம் என்ன, பணம் என்ன, ஒவ்வொரு மனுஷருக்கும் நல்ல மனசு இருக்க வேணும், அன்பு இருக்க வேணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பாராட்டி நடந்தால் வேற்றுமைகள் எப்படி வர இயலும் என்று அடிக்கடி கூறுகிறார் சுப்பிரமணியம். அது மட்டுமல்ல, தன் மருமகளின் நல்ல குணத்தை பற்றியும் அடிக்கடி மற்றவர்களிடமும் மனைவியுடனும் புகழ்ந்து கொள்ளுகின்றார். நன்றி, வணக்கம்.